டைரக்டர் விக்ரமனும் ஆக்டர் கார்த்திக்கும் மீண்டும் இணைந்த தருணம். சூர்யா பாலிவுட்டில் மீண்டும் என்ட்ரி கொடுக்கும் படம். இந்த ஒரு ஹீரோக்காக வீட்டையே கோவிலா மாற்றிய ரசிகர். ரஜினி ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வேன் என்று சொன்ன சிபி. ரேசிங்கை பற்றி சுவாரஸ்யமுள்ள விஷயங்களை பகிர்ந்துகிட்ட அஜித். பராசக்தி படத்திற்கு காப்பிரைட்ஸ் வாங்கின ZEE5. ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். சிபி சக்கரவர்த்தியோட இரண்டாவது படம், ரஜினிகாந்தோட 173வது படம். இவங்க ரெண்டு பேரோட பேர் காம்பினேஷன் எந்த அளவுக்கு போகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல பார்க்கும்போது சிபி சக்கரவர்த்தியோட முதலாவது படம் பார்த்தீங்கன்னா வந்து டான். இது வந்து அவார்டும் வாங்கியிருக்கு, பெஸ்ட் டேரக்டர்ன்ற ஒரு அவார்டும் அவர் வாங்கியிருக்காரு. ஸோ இந்த ஒரு படத்தை வச்சே ரஜினிக்கு கரெக்டாக காம்படிட் பண்ண முடியுமா, அவரோட கரெக்டாக பேர் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் எழும்ப இருந்தது. ஸோ இதுக்கு பதில் கொடுத்த மாதிரி சிபி சக்கரவர்த்தி ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து ஒரு பதில் கொடுத்திருக்காரு. சந்தேகம் வேண்டாம், கண்டிப்பா நான் இந்த படம் வந்து ஒர்த்தா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை சொன்ன பிறகுதான் வந்து ரஜினியோட ஃபேன்ஸ்லாம் வந்து ஓகே ஓரளவுக்கு ஏதோ பண்ணுவார் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டான் படமும் சும்மா சொல்ல முடியாது, அந்த படமும் வந்து ஒரு நல்ல மாசா ஹிட் கொடுத்த ஒரு படம். கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி வசூல் கொடுத்துச்சு. ஸோ அதன் பற்றி யோசிக்கும் போது இந்த படம் ரஜினிகாந்தோட 173வது படம் நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். ஏகே அஜித், அஜித்தோட ப்ரொஃபஷன் பார்த்தீங்கன்னா சினிமா. இதே அவரோட பேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரேசிங். ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து அஜித் வந்து ரேசிங்ல தான் வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷன்ல போயிட்டு இருக்காரு. படம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரேசிங்ல தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி போயிட்டு இருக்காரு. ஸோ அப்படி வந்த ஒரு ப்ரெஸ் மீட், எல்லாருக்கும் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்ல அஜித் வந்து ஒரு கான்வர்சேஷன் மாதிரி கொடுத்துருக்காரு. படத்துக்கெல்லாம் பெருசா ப்ரொமோஷன், டைட்டில் ரிலீஸ் அந்த மாதிரி எதுக்குமே வராத இவரு பேஷன் ரிலேட்டடா போகும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணும்போது ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி ஒரு கான்வர்சேஷன் மாதிரி கொடுத்துருக்காரு. அதுல நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுல இவர் சொன்னதுதான், வெயில் மழைலாம் நான் பார்க்க மாட்டேன், ராத்திரி பகல் அதுவும் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு ரேசிங் தான் எப்பொழுதுமே, டில் my end நான் ரேசிங் கம்பல்சரி நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு விளையாட்டான ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்னதான் இருந்தாலுமே சாப்பாடு தண்ணி இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம், இது முதல்ல எனக்கு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் ரேசிங் அப்படின்ற மாதிரி விளையாட்டா சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி ரேசிங்ல வரும்போது உங்களோட ஹேபிட் என்ன, எல்லாருக்குமே ஒரு ஹேபிட் இருக்கும் பார்த்தீங்களா, அதுல உங்க ஹேபிட் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், அது என்னவோ தெரியாது, ரேசிங்ல எனக்கு வந்து ஒரே ஒரு ஹேபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே என்னோட வலது கையில ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கிளவுஸ் போட்டுருவேன், அதுதான் என்னோட ஹேபிட் அப்படின்ற மாதிரி ஒரு நார்மல் கான்வோவான ஒரு கான்வர்சேஷன் கொடுத்திருக்காரு ரேசிங் பத்தி. டேரக்டர் விக்ரமன், ஸோ இவரை பத்தி பேசணும் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒரு 10 வருஷம் ஆச்சு அவர் டைரக்ஷனுக்குள்ள வந்து. ஸோ அப்படி பார்க்கும்போது இவரோட படங்கள் எல்லாமே, அப்போ வந்த படங்கள் எல்லாமே ஒரு மாசான ஹிட்டான படங்கள் தான் சொல்லணும். ஒரு ஃபேமிலி, லவ், ஃப்ரெண்ட்ஷிப் இதுக்கு ரிலேட்டான இருக்க எல்லா படம்லேயும் வந்து இவர் தான் வந்து மோஸ்ட் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ அதில் பார்க்கும்போது இவரோட படங்கள் எல்லாமே வந்து ஒரு மாசான ஹிட்டான படங்கள் தான் சொல்லணும். அதில் வந்து ஒரு படம் வந்து உன்னை நினைத்து, இந்த படம் வந்து யார் நடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சூர்யா, லைலா, ஸ்னேகா. இந்த படத்துல வந்து இவங்க 3 பேர் நடிச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு மாதிரி காமெடியாகவும் இருக்கும், ஒரு ரொமான்ஸாகவும் இருக்கும், ஒரு மாதிரி நல்லா இருக்கும் இந்த படமே. இந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ண ஒரு ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணேன். விஜய் வந்து இந்த படத்தோட இன்ட்ரடக்ஷன், விஜயோட பார்ட்டே வந்து இந்த படத்தை நிறைய இது முடிஞ்சிருந்தது. அப்படி இருக்கும் போது திடீர்னு வந்து இல்லை, ஒரு சில காரணங்களால விஜய் வந்து இனிமேல்ட்டு இந்த படத்துல வந்து நடிக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து சூர்யா வச்சு நடிக்க வச்சேன். ஸோ அந்த டைம்ல விஜயோட போர்ஷனை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பார்த்த விஜய் ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து அவர் கட்சிக்கு போனாலுமே அடடா இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வந்துட்டாங்க. ஸோ அதை பார்த்த மக்கள் எல்லாருமே வந்து அதை பத்தி ஃபுல்லாவே போடலாமே, அவர் சின்ன சின்ன போர்ஷனாக போடுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அவரோட சீன்ஸ் எல்லாமே போடலாமே அப்படின்னு கேட்டதுக்கு சரி ஓகே நான் போடுறேன், ஆனால் என்னன்னா இது எல்லாமே வந்து கேசட்ல இருக்கு, அதை நான் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி ஒரு சில ப்ராசஸ் இருக்கு, அதெல்லாம் பண்ண பிறகு விஜயோட இன்ட்ரடக்ஷன் எடுத்த ஷூட்ஸ் எல்லாமே வந்து நான் போடுறேன், நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவரை வந்து அந்த டைம்ல எடுத்த படங்கள் எல்லாமே ஒரு ஒரு விஷயமா ஷேர் பண்ணிட்டு இருக்க நிலையில கார்த்திக்கும் வந்து இவரை பத்தி சொல்லியிருக்காரு. கார்த்திக் வந்து இவரோட இணைந்து பண்ண ஒரு படம் அது பாத்தீங்கன்னா உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், அதாவது 1998ஆம் ஆண்டு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் வந்து கார்த்திகோட 100வது படம். கார்த்திகிட்ட நிறைய பேர் சொன்னாங்களா, விக்ரம் சாரோட நீங்க பண்றீங்களா, அது ரொம்ப கஷ்டமாச்சு, அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லாருமே வந்து என்னை வந்து பயன்படுத்துனாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா நான் வந்து இவரோட இணைந்து பண்ண ஒரு விஷயம் என்னோட பெஸ்ட் ஆஃப் the ஒரு திங் அப்படின்ற மாதிரி நான் சொல்றேன். என்னோட பெஸ்ட் எல்லாமே வந்து அவர் எனக்கு கொடுக்க வச்சாரு அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க காலகட்டத்துல இருந்த ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்போ சோசியல் மீடியால அதெல்லாம் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. திரைப்படம் 2025 டிசம்பர்ல ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அதை ஓடிடியில விட்டாங்க. ஓடிடியில விட்ட உடனே சிறை படத்தின் விமர்சனம் நிறைய பரவ ஆரம்பிச்சுது. எதற்கு இப்படி இந்த படத்தை இப்படி எடுத்திருக்கலாமே, இந்த படத்தை அப்படி எடுத்திருக்கலாமே அப்படின்ற ஒரு டாக் போனாலுமே ஒரு பக்கம் செம்ம படம் பா, செம்மையா எடுத்திருக்காங்க, மதம் சார்ந்த ஒரு சில விஷயங்களையுமே வந்து கரெக்டாக நரேட் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயம் வந்துச்சு. ஸோ இந்த படம் ஓடிடி ரிலீஸ் ஆகி ஒரு சில நேரத்திலேயே கிட்டத்தட்ட 156 மில்லியன் வியூவர்ஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து ஓடிடியில் ஒரு பயங்கரமான ஹிட் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓடிடி பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா பராசக்தி படமும் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து Feb 7ஆம் தேதி ZEE5 OTT பிளாட்ஃபார்மில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி இந்த படம் வந்து நிறைய சர்ச்சைகளை வந்து உண்டாகி இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் போயிட்டு இருக்கு, நெகட்டிவ் கமெண்ட்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ ஓடிடியில் ரிலீஸ் ஆன பிறகு மேபி சென்சார் இல்லாத ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அப்படியே வந்து இறக்குவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ ஓடிடியில் ரிலீஸ் ஆன பிறகு தெரியும் சென்சார் வச்சு இறக்கியிருக்காங்களா, சென்சார் இல்லாம இறக்கியிருக்காங்களா அப்படின்ட்டு. ஐஸ்வர்யா ராஜேஷ் ப்ரொடக்ஷன்ல ரிலீஸ் ஆக போற படம் வித் லவ் February 6 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதன். இவர் வந்து நிறைய கோ டைரக்ஷன்ஸ் பண்ணியிருக்காரு. டூரிஸ்ட் ஃபேமிலி, அதுக்கப்புறம் வந்து லவ்வர், இந்த படம்லாம் வந்து கோ டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு படமே வந்து ஒரு நல்ல ஹிட் கொடுத்த ஒரு படம் தான். இதுல வந்து நடித்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அபிஷன் ஜீவித் வந்து நடிச்சிருக்காரு. இவர் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்ட் பண்ணவர் ஒரு பர்சனும். ஸோ இந்த படத்தை பத்தி என்ன அப்படின்னு சொல்லும் போது சிபி சக்கரவர்த்தி இந்த படத்தை வந்து பார்த்து ஒரு இந்த படம் நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அந்த ப்ரெஸ் மீட்லையும். ஸோ இந்த ஒரு டாக் கொடுத்ததுனால மேபி இந்த படத்துக்கு வந்து நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்குமோ, இந்த படம் வந்து டோட்டலாக ஜென்சி மக்களை வந்து முக்கியமாக நரேட் பண்ணி எடுத்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து பயங்கரமான ஹிட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாலிவுட்டில் பெருசா பிரபலமாகாத சூர்யா இப்போ வந்து பாலிவுட்குள்ளே இறங்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகேஷ் ஓம் பிரகாஷ். இவர் வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர், பாலிவுட்ல வந்து ஒரு பெரிய producer, director cum writer. So இவர் வந்து நிறைய படங்கள் வந்து டைரக்டும் பண்ணியிருக்காரு, முக்கியமாக ரைட்டர் தான். ஸோ இவர் வந்து மகாபாரதம் என்ற ஒரு படத்துல கர்ணான்ற ஒரு ரோல் வந்து சூர்யா வச்சு எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல யாரெல்லாம் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சூர்யா, ஜான்வி கபூர், ஷாஹித் கபூர் இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த படத்தை வந்து 2 பாகமா நாங்க எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கோலிவுட்ல பாத்தீங்கன்னா சூர்யா வந்து மாஸ் ஹிட், பயங்கரமான ஹீரோ. ஸோ பாலிவுட்ல அவரோட என்ட்ரி எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகுதான் தெரியும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கே இந்த படத்துக்கு எனக்கு வந்து 6 இயர்ஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த படத்தை பத்தி நான் யோசிக்க யோசிக்க நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு, எப்படா முடியும்ன்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து 2 பாகங்களாக நான் எடுக்க போறோம். ஸோ அதுல வந்து சூர்யா வந்து கர்ணா ரோலுக்கும் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட அப்டேட் அடுத்தடுத்து வரும்போது பார்க்கலாம். பெரிய பெரிய ஹீரோஸுங்களுக்கு கட் அவுட்டு, பால் அபிஷேகம் அந்த மாதிரிலாம் வச்சது போய் ஒரு கோயிலாவே கட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருக்காரு. சென்னையில சரவணன் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ரஜினியோட தீவிர ரசிகன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட என்னோட 35 வருஷ கனவு எனக்கு இப்பதான் வந்து நினைவாகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படின்னாப்பா 35 வருஷ கனவு அப்படின்னு பார்க்கும்போது அவர் வீட்டையே வந்து ரஜினிக்கு கோவில் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அதற்கு பேரும் என்ன வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ ரஜினி பவன் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காரு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் இதுக்கு வந்து பூஜை பண்ணுவேன், கார்டனிங் பண்ணுவேன், எல்லாமே பக்காவாக ஒரு கோயிலை எப்படி வந்து சமர்ப்பிக்கணுமோ அந்த மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதை கேட்ட ஒரு சில பேர் அவர் வீட்டையும் விசிட் பண்ணியிருக்காங்க. ரஜினி விட அண்ணா சத்யநாராயணன் இவரும் வந்து விசிட் பண்ணியிருக்காரு. மதுரையில வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு சரி அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை கேட்டு அவங்க வீட்டுக்கும் போய் பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது அவரே பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அவரோட எக்ஸ்பீரியன்ஸும் அந்த இடத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகா வந்து இவர் கட்டியிருக்காரு, ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ரசிகர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது இந்த விஷயத்துல ரொம்ப அழகா தெரியுது அப்படின்னு சொல்லலாம். படம் ரிலீஸ் ஆகும் போது பெரிய பெரிய பேனர்கள் வச்சது போய் பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் போய் சாமி கும்பிடுறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ண போய் பெரிய பெரிய ஹீரோஸுங்களுக்கு ஒரு கோயிலாக வைக்கிறது எந்த விதத்துல இது என்ன மாதிரி ஒரு விஷயத்த வந்து இம்பாக்ட் பண்ணுது அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஹாலிவுட் கோலிவுட்லயும் சரி ரொம்ப ஹிட் கொடுத்த தமன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல அவங்க வந்து வைரலா போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க சாங்ஸா இருக்கட்டும், அவங்க பாட்டா இருக்கட்டும், பயங்கரமா ஹிட்டா போயிட்டே இருக்கு. ஸோ இந்த நிலையில நிறைய ஹீரோயின்ஸ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்களோட ஆக்டிங் ஒரு துறையா இருந்தாலுமே சைட்ல ஏதாச்சும் ஒரு பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ண தமன்னா வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. 2016 டைம்ல ஆன்லைன் பிளாட்ஃபார்மாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து இப்போ கொஞ்சம் போக போக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் ஸ்டோர் மும்பையில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க இந்த ஷாப். ஸோ இந்த ஷாப் வந்து 2 நாள் முன்னாடி தான் வந்து திறந்திருக்காங்க. ஸோ இதுக்கு நிறைய லீடிங் ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் வந்திருக்காங்க திறப்பு விழாக்கு. வந்தது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமந்தா, பூஜா ஹெக்டே வந்திருக்காங்க, காஜோல் வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் சித்தார்த் மல்ஹோத்ரா வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில பேரெல்லாம் வந்து இனாகிரேஷனுக்கு வந்திருக்காங்க.